நாலு பொட்டேட்டோ தோ எதோடே அவுல பைப்பைனா அந்த ரெட் எட் கைட்டு ஸ்மாஷ் மனுப்பு மந்தத்து துளி இஞ்சு ஸ்மேஷ் மனுப்போடு புக்க நீர் இதுத்தனோடு அயின் எல்ல கட்டு மந்தத்து ஐக்க பாடோடு ஆ பவுல் இல்லை பட்டாட்டா பாடுத்தார்த்தா அவு பவுல் குடிநாள் பாடலை புக்க கேப்சிக்கம் எதத்துனோடு ஐந்நே மூர்த்து எழுள்ளே பீஸ் மந்தத்து ஐண்ட பாடலை எடே பாரி லாய்காக்கு துளி இத்தபு இந்த காய் மெனசு ஐநே இல்லை இல்லை படி மந்தது பாடலை புக்க இந்த சூண்டி தோடு ஐநூறு கிரஷ்மன் படி ஆத்தி புக்க இந்த கொத்தம்பரி சப்புன லஞ்சனே இல்லை இல்லை துண்டு மந்தது பாடலை ஐக்குலா புக்கா இந்து மெணசின பிடி காரம் மசாலா உப்பு பிடி மாத்த பாடுத்து எட் தூளி எட் மிக்ஸ் மந்தது கொஞ்சம் காயிட்டு தத்துனி பிண்டி மந்த பிண்டி மந்திஞ்சு திடோடு புக்கெட் தப்போடு அயின சைடு மாத்த மூர்த்து சைடு இது மாதப்பில்ல ஏதேத்தது நீருக்கு பாடலே இது மந்தது எட்டு நீர் மா தரிப்பாலே அரித்து தனி உள்ளாகி பாடுத்து எட் எல்லாம் கவர் மந்தத்து இந்த கொஞ்சம் எண்ணெய் காயறது இருக்கா எண்ணெய் காய்த்து அது என்னடா பாடினாண்டு பாடுத்து பையற்ற ஸ்நாக்ஸுக்கு வரி வாரில் ஆகி காப்புண்டு இல்லை கொஞ்சம் எட் வந்து சா மந்தத்து பண்ணாண்டு இந்தக்கு முக்கா டொமேட்டோ சாஸ் உண்டு தேவ்ளோ தீடனோடு அதை முறுக்காத்த திண்டா பாரி லாய் தேங்க்யூ